தூக்கம் கண்ணில் சொக்கு ஓட்டக்கூட முடியல, அந்த அளவுக்கு தூக்கம் வருது. சரி ரைட்டு, அவங்களுக்கு அது வழக்கமாகி போச்சு, நம்மளும் கொடுத்து பழகியாச்சு. காரு பைக்கு எது வந்தாலும் சடனாக கிட்ட வந்து நின்றுக்கிட்டே அப்புறம் நாங்களும் திரும்ப முடியாத, நீங்களும் போக முடியாத. பூத்துக்குள்ளே யாருமே இல்லை, செக்யூரிட்டிலாம் எங்கே போனாங்கன்னே தெரியலையே. Welcome back to the channel guys. ரொம்ப நாளாச்சு Video போட்டு. பொங்கல்லாம் எல்லாருக்கும் எப்படி போயிடுச்சுன்னு தெரியல, நல்லா போயிருக்குன்னு நினைக்கிறேன். பொங்கல் வாழ்த்துக்களும் சொல்ல முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு வாரம் கழிச்சு இப்போ தான் வேலைக்கு வந்திருக்கேன். பாருங்க, வண்டி கம்ப்ளீட்டாக வண்டியை ரெடி பண்ணிட்டேன். ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட செலவாயிடுச்சு வண்டிக்கு. எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணி மெக்கானிக் ஷெட்டில் விட்டு மூணு நாள் ஒர்க்கு போச்சு. அது கேபிள் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டேன். என்னென்ன மாற்ற முடியுமோ எல்லாமே மாற்றியாச்சு. பேட்ரி கீட்ரி எல்லாம் புதுசு, நம்பர் பிளேட் எல்லாம் போட்டாங்க. பாருங்க, நம்ம பேர் டிரைவர் சதீஷ்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா டியூட்டிக்கு போனோம். என் வண்டியை அன்றைக்கி கடைசியாக எங்கே விட்டு போனேன்னே ஞாபகம் இல்லாத போச்சு. ஒருத்தர்கிட்ட மாற்றி விட்டு சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டோம் பார்த்தீங்களா, அவரே ரெண்டு லோடு ஓட்டிட்டார். இப்போ ஓட்டிட்டு இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா வேலூர்கிட்ட வந்துட்டுருக்கு. அநேகமாக அவர் அங்கே நிறுத்திட்டு வீட்டுக்கு போவார்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நான் வந்து இப்போ நான் வந்து இங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டு அங்கே போயிட்டு என் வண்டியை மாற்றணும், நம்ம வண்டியை மாற்றணும். இல்லைன்னா வேறு வண்டியை கொடுத்து லோடு ஓட்ட சொல்லிடுவாங்க. நம்ம வண்டியை கையில் பிடிக்கிறது கஷ்டமாயிடும். வந்து கிளம்பலாம். ஆயிஷ் அப்படியே டோல்கேட்லேருந்து நடந்தே வந்தாச்சு. பஸ்ஸுலேருந்து இறங்கி மூணு மணி நேரம் Travel பயங்கரமாக இருந்தது. ஆ நம்ம வண்டி உள்ளே நிற்கிது. வண்டி லாக் பண்ணிக்குதான்னு தெரியலையே, எங்கே விட்டுட்டு எங்கே போனார். வண்டி லாக்கில் தான் இருக்குது. சாவி சாவி ஆ ஓகே, சாவி இருக்குது. வா. ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ அனல். பேட்ரி மெயின் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு போல். போயிட்டு ஆன் பண்ணுவோம்.
ஒரு ரவுண்டு அடித்து பார்ப்போம். எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ரைட்டு. ஓகே காய்ஸ், இன்னும் வந்து வண்டி எடுக்க சொல்லல, அது ஃபோன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் கிளம்பி வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, நான் எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய் காய்ஸ். பார்க்கிங்லேருந்து கிளம்பலாம். ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப என்னோடய வண்டியை மாற்றிட்டேன். வாலாஜா டோல்கேட் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக Chennai எஸ்டிபிக்கு தான் போகணும். பிரிண்ட் அவுட் ஆஃப் பண்ணேன். இதெல்லாம் ஒரு பத்து நாள் கழிச்சு எடுக்கிறதால ஓட்டுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கா இல்லை, ஒரு ரெண்டு லோடு ஓட்டினாரே அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்குது. கிளச்சு கிளச்சு பிளேட்டு ஃபுல்லாக விட்டால் தான் ரேஸ் ஆகி போகுது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. கொஞ்சம் தூரம் ரோடு நல்லா இருக்குது, மீதி இது ஃபுல்லாகவே டைவர்ஷன் ரோடு தான், அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, மேம்பாலம் ஒர்க்கு, ரோடு ஒர்க்கு, எந்த ஒர்க்கும் முடியல. ஆனால் வண்டி மட்டும் டிராஃபிக்கில் போயிட்டுருக்கோம். இது டிராஃபிக்காக தான் பார்த்துக்கிட்டு வந்து கொஞ்சம் நைட்டு எடுக்கிறது. இல்லைன்னா அந்த ரோட்டில் பகலில் ஓட்டவே முடியாது. இங்கேருந்து Chennai போகிற வரைக்குமே ஃபுல்லாக டிராஃபிக் ஜாமாக தான் இருக்கும். வண்டிங்க நிறையா போக்குவரசல் நெரிசலாக தான் இருக்கும். அதனால தான் கொஞ்சம் நைட்டில் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா என்ன காரணத்துக்காக நான் வண்டியை மாற்றி ஆள் மாற்றி விட்டனோ, கடைசியில் அந்த பெயிண்டிங் ஒர்க்கு அந்த சின்ன சின்ன வேலையே பார்க்கல. அதை பார்க்காத அவங்க மண் லோடு தான் ஓட்டுறாங்களே தவிர அந்த வேலையை விட்டுட்டாங்க. சரி பார்க்கலாம், போவோம் நைட்டு. அங்கே வேறு ஹார்பரில் லைன் எப்படி இருக்குதுன்னு தெரியல, அதை யார்ட்டனா விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு தான் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும். காஞ்சிபுரம் தாண்டி எல்என்டி அந்த கம்பெனி தாண்டி போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நைட்டு வண்டி ஓட்டுறதுனா தூக்கம் கண்ணில் சொக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சா நைட்டில் கண்ணு முழிச்சு டெய்லி நைட் நைட்டு தூங்கி சாப்பிட்டு தூங்கியாச்சு. இப்போ திடீர்னு வந்து நைட்டு ஃபுல்லாக க கண்ணை முழிக்கணுன்னும் போது தூக்கம் கண்ணு சொக்குது அப்படி. அதுவும் வண்டி ஓட்டும் போது தான் இது பண்ணுது.
இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட்டான இருக்கிறேன். தூக்கம் கண்ணில் சொக்கு ஓட்ட கூட முடியல, அந்த அளவுக்கு தூக்கம் வருது. அதான் சுற்றி ஒரு டயரை செக் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது, போயிட்டு ஒரு டீயை போட்டு இதுவாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு ஓட்டுறேன்னா நைட்டில் வந்து தூக்கத்தை பிரேக் பண்ணோன்னா ஒரு நைட்டு ஓட்டினா தான் கரெக்டாக இருக்கும். அது வரைக்கும் வந்து கரெக்டாக இருக்காது. நைட்டு வர்றதுல டயர் அவ்வளோ சூடாகுது. எவ்வளோ பெரிய கல்லு கற்றுட்டேன். அது டீ கடை தான். டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். டீயை குடிச்சிட்டு கிளம்புறேன். டீ நைட்டு நேரத்தில் குடித்தா சுட தண்ணி தான். சுட தண்ணியில் சர்க்கரை போட்டு கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஆ ஓட்டுறதுக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. தூக்கம் இன்னும் கண்ணில் சொக்கிக்கிட்டே இருக்குது. எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி இன்னும் இருக்கிற கொஞ்சம் தூரத்தை போய் சேர்க்கணும். மெதுவாக போய்க்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. பூந்தமல்லி பூந்தமல்லி வந்துட்டேன். இப்போ தான் ஆர்டிஓவுக்கு மொய் வச்சுட்டு வண்டி எடுத்து போயிட்டுருக்கேன். எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, ஒரு என்னது இந்த ஸ்பை கேமரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி ஒன்றை வாங்கி மாட்டிக்கிட்டு போயிட்டு ஒன்று காசு வாங்குறதெல்லாம் Video எடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் மாட்டிக்கிட்டோன்னா நம்மளை தான் வந்து தொல்லை பண்ணுவாங்க. சரி ரைட்டு, அவங்களுக்கு அது வழக்கமாகி போச்சு, நம்மளும் கொடுத்து பழகியாச்சு. இதுக்கு மேலே என்ன ஆகுது போ. ஏன் பூந்தமல்லி வந்துட்டேன். ஆனால் நைட்டில் வந்ததால தான் இந்த ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் அதுக்கே பாருங்கள், இப்போ டைம் இது வரைக்கும் மூணு மணி நேரம் ஆயிடுச்சு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு. ஓகே, ஸ்ட்ரைட்டாக போனால் கோயம்பேடு, நம்ம லெஃப்ட்டு ஏற வேண்டும். ஆனால் அந்த பிரிட்ஜு மேலே ஏறும்போது திணறும் பாருங்கள் வண்டி. ஐயோ, இதில் இவ்வளோ பெரிய பள்ளம். அவ்வளோதான்.
கொஞ்சம் அந்த காரு ஓட்டுறவங்க, காரு பைக்கு எது வந்தாலும் கொஞ்சம் ஏறி திரும்ப, இது பெரிய வண்டி கொஞ்சம் ஏறி திரும்புகிற வரைக்கும் கொஞ்சம் கேப் விட்டு பின்னாடி வாங்க. ஆனால் சடனாக கிட்ட வந்து நின்றுக்கிட்டு அப்புறம் நாங்களும் திரும்ப முடியாத, நீங்களும் போக முடியாத, டிராஃபிக் ஜாம் ஆகும். அந்த மாரி ஒரு சில பேர் ஓட்டுறாங்க. அது கொஞ்சம் பார்த்து வாங்க. ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டேன். டிராஃபிக் எதுவும் இல்லாத இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எம்எஃப்எல் டேர்னிங் திரும்புகிறேன். இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. போ கிட்ட போய் பார்க்கலாம். வண்டி எடை வேறு போடணும். எடை போட்டு போகிறதுக்காக வண்டி வண்டி எடை போடுறதுக்கே இவ்வளோ வண்டி நிற்கிதா? போயிட்டு பேமெண்ட்டு போட்டு ஸ்லிப் வாங்கிட்டு வருவோம். ஸ்லிப் வாங்கிட்டேன், கரெக்டாக இருக்கா? U S I U double zero double two கரெக்டாக தாங்குது. எவ்வளோ வெயிட்டுக்குது? முப்பத்தி ஒன்று நூற்றி எண்பது, முப்பத்தி ஒரு டன்னு. அதான் பழைய பாசிங் கெப்பாசிட்டி என்னவோ இந்த வண்டியோடது அந்த வெயிட்டு இருக்குது. இப்போ தான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் போன வண்டிக்கெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு டன்னு பாசிங் கொடுப்பாங்க பண்டுகளுக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு டன்னு தான் பாசிங். அந்த வெயிட்டு கரெக்டாக இருக்குது. வெளியே வர இடத்துல அவ்வளோ பெரிய பள்ளங்குது. பரவாயில்ல, இது வரைக்கும் டிராஃபிக் இல்லாத இருந்தது, அது வரைக்கும் சந்தோஷம். Chennai துறைமுகம் இன்னும் எட்டு கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் நம்ம பில்லு பிரிண்ட் அவுட் பண்ணுற இடத்துக்கு போகணும். கடற்கரையோட சத்தம், அலைகளோட சத்தம் மட்டும் கேட்குது. வந்தாச்சு. இங்கே தான் கொஞ்சம் வண்டிங்க லைனாக நிற்கிது. நிற்கிது இல்லை, இல்லை ஸ்லோவாக போகுது. பார்க்கலாம்.
அங்கிருந்து அவ்வளோ தூரம் வந்தாச்சு. இங்கே வந்தவுடனே லைன் நிற்குது. ஒரு ஒரு மணி நேரமாக நிற்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. தூக்கம் ஏற்கனவே அங்கே கிளம்புறதுலேருந்தே கண்ணு கட்டிக்கிட்டே வருது. இன்னும் முடியல, எப்போ போக போகிறேன்னு தெரியல. திரும்ப கொஞ்சம் தூரம் நகருது, மறுபடியும் நிற்கும். ஒரு ரெண்டு வண்டி மூடி போகுது, ரெண்டு வண்டி அப்புறம் நிற்கும். அவ்வளோதான், மறுபடியும் நிற்குது. மெதுவாக போய்கிட்டே இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அப்படி ஆ வேர் ஹவுஸ் கேட்டுக்கு வந்தாச்சு. பூத்துக்குள்ளே யாருமே இல்லை. செக்யூரிட்டிலாம் எங்கே போனாங்கன்னே தெரியலையே. செக்யூரிட்டி வேலையும் முடிஞ்சுது. கேட்டில் என்ட்ரி பண்ணியாச்சு. போயிட்டேன்னா நல்ல இடமா இருந்தால் பார்த்து நிறுத்திட்டு ஓய்வெடுக்க வேண்டியது தான். சிறிது நேரம்தான், அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும். ஓகே கைஸ், எடுத்துகிட்டு வந்து வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டேன். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். பாய்.